ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது half life of zero order reaction, அதாவது பூஜ்ய வகை வினைக்கான அரை ஆயுட்காலம். லாஸ்ட் வீடியோல நம்ம இதுக்கான இன்டகிரேட்டட் ரேட்லாம் பார்த்தோம், அதாவது தொகைப்படுத்தப்பட்ட சமன்பாடு பார்த்தோம். இப்போ ஹாஃப் லைஃப் பார்க்க போறோம். ஸோ அதுல ஃபைனல் ஈக்குவேஷன் என்ன கிடைச்சிச்சு? பூஜ்ய வகை வினைக்கான தொகைப்படுத்தப்பட்ட சமன்பாடுல A naught minus A divided by T equal to K, இதானே கிடைச்சிச்சு. ஸோ இப்போ என்னன்னா இங்க டீக்கு பதிலாக என்ன சப்ஸ்டியூட் பண்ணணும்? டி ஹாஃப். ஏன்னா இது அரை ஆயுட்காலம் தான், அதனால அரை ஆயுட்காலம்னா என்னன்னு டெஃபினேஷன் ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். ஓகேவா? ஸோ ஏ அப்படிங்கிறது என்னவா இருக்கும்? அதாவது ஆரம்பத்துல உள்ள செறிவு சரிபாதி அளவு குறையிறதுக்கு, அதனால ஏ not by டூன்னு போடுறோம். ஓகேவா? எக்ஸாக்ட்லி ஹாஃபா குறையிறதுக்கு எவ்வளோ டைம் எடுக்குது, அதுதான் ஹாஃப் லைஃப். ஸோ அப்போ இதெல்லாம் அப்படி சப்ஸ்டியூட் பண்ணிடுவோமா? ஸோ அப்போ என்ன வரும்? ஏ not minus ஏக்கு பதிலாக என்ன போட போறோம்? A naught by two divided by டிக்கு பதிலாக என்ன போட போகிறோம்? T half equal to K. So இது என்ன ஆயிரும்? கிராஸ் மல்டிப்ளை பண்ணும்போது two A naught minus A naught by two, இங்கே டிவைடட் பை டி ஹாஃப் இருக்கு, ஈக்குவல் டு கே. ஓகேவா? ஸோ இப்போ என்ன ஆயிரும்? இந்த டி ஹாஃபை அங்கே கொண்டு போயிருங்க, கேவை இங்கே கொண்டு வந்துருங்க. Two A naught minus A, டூலேருந்து ஒன்றை சப்ராக்ட் பண்ணும்போது ஒன்று தானே இருக்கும். ஸோ அப்போ என்ன கிடைக்கும் எனக்கு? A naught by two T half equal to K. ஓகேவா? ஸோ டி ஹாஃப், ஸோ நம்மளுக்கு தேவை டி ஹாஃப் தான். ஸோ அதான் ரைட் சைடு கொண்டு போயிடுறோம். அப்போ என்ன இருக்கும்? A naught by two K equal to T half. இதுதான் எனது பூஜ்ய வகை வினைக்கான அரை ஆயுட்காலம், ஃபைனல் ஈக்குவேஷன். ஓகேவா? இதுல இருந்து ஒன்று சொல்லுவாங்க, இந்த வேர்டிங்ஸே சேர்த்து எழுதணும். அதாவது பூஜ்ய வகை வினையோட அரை ஆயுட்காலம் ஆரம்பத்துல எடுக்கப்பட்ட அந்த வினைபடு பொருளோட செறிவுக்கு நேர் விகிதத்தில் இருக்கு. இதுவும் இதுவும் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனலா தானே இருக்கு. ஸோ நேர் விகிதத்தில் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த வேர்ட்ஸையும் முடிக்கணும். அதாவது half life of zero order reaction is directly proportional to initial concentration of reactant. அந்த வேர்ட்ஸையும் சேர்த்து எழுதணும். இதை ஒன் வேர்டா கூட கேட்பாங்க. இந்த வேர்டையும் சேர்த்து எழுதி தான் முடிக்கணும். ஓகேவா? Thank you student.